அன்பிற்குரிய இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடல்களை நாம் விரிவாக படித்து வருகிறோம். இதுவரையில் நான் உங்களுக்கு வெளியிட்ட காணொலியில நீங்கள் திருப்பாடல்களை திருப்பி திருப்பி படித்து பாருங்கள். அந்த திருப்பாடல்களை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் தெரிய வரும். இந்த திருப்பாடல்களை நன்கு அறிந்து கொண்ட பிறகு நீங்கள் அவற்றை பயன்படுத்தி பயன்பெறலாம். இப்பொழுது நாம் அடுத்த பாடலுக்கு செல்வோம். இன்று இந்த காணொலியில் நான் 31வது பாடலை உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். 31வது பாடல் இறைவன் மீது நம்பிக்கை கொண்ட அடியார் ஒருவர் பாடுகிறார். இதுல இரண்டு தலைப்புகள் உள்ளன. இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு பாடப்பட்ட பாடலாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி பாடலாகவும் பாடியிருப்பதை நாம் பார்க்கலாம். ஆக நம்பிக்கை பாடல், நன்றி பாடல், இந்த இரண்டையும் கலந்த ஒரு பாடல் தான் திருப்பாடல் 31. இந்த பாடல் புனித பிரான்சிஸ் சவேரியார் விரும்பி பாடிய ஒரு பாடலாக கூட சொல்லப்படுகிறது. அவர் அடிக்கடி இந்த பாடலை எடுத்து செபித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் உயிர் விடுகிற பொழுது அவர் சொன்ன வசனமும் இந்த பாடலிருந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 31வது திருப்பாடல் வசனம் 5, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். ஆண்டவர் இயேசுவுடைய அந்த இறுதி வசனமாக நாம் பார்க்கிறோம். தந்தையே, உமது கையில் என் உயிரை, என் ஆவியை ஒப்படைக்கிறேன் அப்படி என்று ஆண்டவர் இயேசு தந்தையிடம் தன்னுடைய உயிரை, ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆக இந்த திருப்பாடல் மிகவும் முக்கியமான ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. மேலும் வசனம் 14 ஆண்டவரே நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நாம் எத்தனை முறை அந்த இரக்கத்தின் ஜெபத்தை சொல்லும்போது ஆண்டவரே இயேசுவே உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல்லுகிறோம். இப்படி சில முக்கியமான வசனங்கள் இந்த பாடலிலே இருப்பதை நாம் காணலாம். இந்த திருப்பாடலுடைய முதல் வசனத்திற்கு செல்வோம். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும், உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். ஆண்டவருடைய நீதியை இவர் வேண்டுகிறார். ஆண்டவரே, நீர் மௌனமாக இருந்து விட்டால் நான் ஏளனம் அடைவேன், நான் அவமானத்திற்கு உள்ளாவேன், வெட்கத்திற்கு உள்ளாவேன், பகைவர்கள் அக்களிப்பார்கள். ஆகவே பகைவர்களை நீர் அடக்குவீராக, உமது நீதி வெளிப்படட்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து வேண்டுகிறார்.
உம் செவிகளை என் பக்கம் திருப்பியருளும், விரைவில் என்னை மீட்டருளும், எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும், என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும். அரண், கோட்டை போன்ற வார்த்தைகள் எல்லாம் கடவுளை நோக்கி சொல்லப்பட்ட வார்த்தைகள். அதாவது ஆழமான நம்பிக்கையோடு இந்த பாடலாசிரியர் ஆண்டவரை பார்த்து பாடியிருக்கிறார். ஆக இந்த பாடலிலே புலம்பலும் இருக்கிறது, நன்றியும் இருக்கிறது. தன்னுடைய வேதனையை, துக்கத்தை, அழுகையை எடுத்துரைக்கின்ற ஒரு பாடலாக இது நமக்கு தெரிகிறது. இன்னொரு புறம் நன்றியோடு பாடுகிற பாடலாகவும் இருக்கிறது. ஆகவே புகழும் நன்றியும் நம்பிக்கையும் கலந்த ஒரு கலவை என்று நாம் சொல்லலாம். வசனம் 3, ஆம், என் கற்பாறையும் கோட்டையும் நீரே, உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி நடத்தியருளும். ஆண்டவர் தனக்கு வழிகாட்ட வேண்டும். வாழ்க்கையிலே எப்படி செல்வதென தெரியாமல் இருக்கின்ற ஒரு சூழலிலே ஆண்டவரே எனக்கு வழிகாட்டும் என்று பாடியிருக்கிறார். அவர்கள் எனக்கென விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். அவர்கள் யாரு? எதிரிகள். எதிரிகளுடைய நோக்கம் என்ன? இவரை வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும். அவர்கள் விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும், ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். முதல் வசனத்தில் நம்ம அதுதான் பார்த்தோம், அடைக்கலம் என்ற வார்த்தை. அதாவது நான் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். அதே வார்த்தையை இந்த ஆசிரியர் 4வது வசனத்திலும் சொல்லுகிறார், நீரே எனக்கு அடைக்கலம். 5வது வசனம் மிக முக்கியமான வசனம். இந்த வசனம் இயேசுவால் சொல்லப்பட்ட செபிக்கப்பட்ட ஒரு வசனம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன், வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். ஆண்டவர் இயேசு அந்த இறவா நிலையை நினைத்து தந்தையிடம் செபித்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை கூட, இந்த உலக வாழ்க்கை ஒரு தற்காலிகமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை முடிந்து போகும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு இறவா நிலை கொண்ட வாழ்க்கை நமக்கு உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். நானோ பயனற்ற சிலைகளில் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறேன். ஆகவே இந்த பாடல் நம்பிக்கை பாடல். ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன். உமது பேரன்பில் நான் களி கூறுவேன். பேரன்புன்னு சொல்லும்போது எபிரேய மொழியில ஹெசட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உடன்படிக்கையினுடைய ஒரு பண்பாக நாம் பார்க்கின்றோம். என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர், என் இக்கட்டுகளையும் நீர் அறிந்துள்ளீர். என் எதிரியின் கையில் என்னை நீர் விட்டுவிடவில்லை, அகன்ற இடத்தில் என்னை காலூன்றி நிற்க வைத்தீர். கடவுளே, நீர் என்னோடு இருந்திருக்கிறீர், ஆகவே நான் இப்பொழுது நிலைத்து நிற்கிறேன் என்ற ஒரு நன்றியோடு அவர் சொல்லுகிறார். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். இப்பொழுது கடவுளுடைய உதவியை அவர் நாடுகிறார். நான் இப்பொழுது ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறேன், என் பகைவர்கள் என்னை தாக்க வருகிறார்கள், எனவே எனக்கு இரங்கும். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. அதாவது அதிகமான வேதனையும் நெருக்கடியும் துன்பமும் இருக்கின்ற பொழுது அவரால் சரியாக கூட உறங்க முடியல.
சரிவர உறங்க முடியாத ஒரு நிலையையும் அவர் எடுத்து சொல்லுகிறார். ஆண்டவரே, என்னுடைய உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, எனக்கு உதவி வாரும், எனக்கு இரங்கும். என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆம், என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகிறது. அந்த புலம்பல், புலம்பல் சொன்னா அந்த அழுகை, அதைத்தான் நான் சொன்னேன் முதல்ல. இது ஒரு புலம்பல் பாடலாகவும் நமக்கு வெளிப்படுகிறது. புலம்புவதிலேயே என் வாழ்நாள் முழுவதும் கழிகின்றது. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன. அந்த உடல் உறுப்புகள், எலும்புகள் எல்லாமே சோர்வடைகின்ற ஒரு நிலையை ஆசிரியர் எடுத்து சொல்லி செபிக்கிறார். என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை அடுத்திருப்போரின் பேர் அழிவுக்கு ஆளானேன். என் நண்பர்களுக்கு பேரச்சம் வருவித்தேன். என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர். அதாவது என்னுடைய வாழ்க்கை நிலையை பார்த்து ஆண்டவரே, பலர் விலகி ஓடுகிறார்கள், எனக்கு உதவி செய்ய யாரும் வருவதில்லை. இறந்தோர் போல் நினைவு நின்று நான் அகற்றப்பட்டேன். உடைந்து போன மட்கலம் போல் ஆனேன். உடைந்து போன மட்கலம் என்ன? அதாவது அந்த ஒரு பானை உடைந்து போன அந்த பானை பயன்பாட்டுக்கு இருக்காது, யாரும் அதை பயன்படுத்த மாட்டார்கள். அதுபோல என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, நான் உடைந்து போன மட்கலம் போல் இருக்கிறேன். அந்த ஒப்புமைப்படுத்தி பேசுகிறார். இது ஒப்புமை உருபு சொல்லலாம். அந்த ஒப்புமைப்படுத்தி பேசுகின்ற ஒரு பண்பை நாம் பார்க்கிறோம். உடைந்து போன மட்கலம் போல் ஆகிவிட்டேன். அதாவது யாரும் விரும்பாத ஒரு மனிதனாக, யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனாக நான் விடப்பட்டிருக்கிறேன். பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. என் பக்கமும் பேரச்சம் சூழ்ந்தது. அவர்கள் ஒன்று கூடி எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தார்கள். என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டினார்கள். என்னுடைய பகைவர்கள் எனக்கு பேரச்சத்தை கொடுக்கிறார்கள். அவர்கள் சூழ்ந்து கொண்டு எனக்கு அவர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆசிரியர் சொல்லுகிறார், நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆக இந்த பாடலிலே மிக சிறப்பான ஒரு கருப்பொருளாக நாம் பார்ப்பது நம்பிக்கை. நெருக்கடியான சூழலிலே நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை அறிக்கை. அதாவது கடவுளே, இந்த நெருக்கடி வேளையில நீர்தான் என் கடவுள், வேறு யாரும் எனக்கு இல்லை, நீரே என்னுடைய கடவுள் என்று அவர் சொல்லுகிறார். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. அன்பானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு சொற்றொடர். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டம், அதாவது அந்த குழந்தை பருவம், இளமை பருவம், பிறகு அந்த முதுமை பருவம், இந்த ஒவ்வொரு கட்டமும் யார் கையில் உள்ளது? கடவுள் கையில் உள்ளது.
என்ற ஒரு நம்பிக்கையை அவர் எடுத்துரைக்கிறார். என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும். அடிக்கடி இந்த திருப்பாடல்களிலே ஒரு வார்த்தை வருகிறது, அதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் நினைக்கிறேன். அது என்ன வார்த்தை சொன்னா, ஆண்டவரே விடுவித்தருளும், ஆண்டவரே விடுதலை தாரும். பல நேரங்களிலே நாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், நமக்கு விடுதலை வேண்டும் என நாம் ஆதங்கத்தோடு ஜெபிக்கிறோம், ஏக்கத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆண்டவரே விடுதலை தாரும் என பாடல் ஆசிரியர் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். உமது முகத்தின் ஒளி அடியேன் மீது வீசும்படி செய்யும். அதாவது ஆண்டவரே உம்முடைய தெய்வீக ஒளி அந்த வானத்திலிருந்து என் மீது வீசும்படி செய்யும். உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடினேன், என்னை வெட்கம் உறவிடாதேயும். பொல்லார் வெட்கி போவார்களாக, வாயடைத்து போவார்களாக, பாதாளத்தில் வாயடைத்து போவார்களாக, பொய் சொல்லும் வாய் அடைப்பட்டு போவதாக, செருக்கும் பழிப்புரையும் கொண்டு நேர்மையாளருக்கு எதிராக இருமாப்புடன் பேசும் நான் கட்டுண்டு கிடப்பதாக. ஆண்டவரே நீர் என்னோடு இருந்து செயல்படும், அப்பொழுது அவர்கள் எல்லோருமே அடங்கி போவார்கள், அவர்கள் கட்டுக்குள் வருவார்கள் என்ற ஒரு உறுதியான மனநிலையோடு செபிக்கிறார். உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரியது. கடவுளுக்கு பயந்து வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு நன்மைகள் மிகுதியாக கிடைக்கும் என விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறார். கடவுள் பயம், the fear of the Lord, அது இருக்கிற பொழுது நிறைய நன்மைகள் நமக்கு கூடி வரும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீ செய்யும் நன்மை எத்துணை மிகுதி. மனிதரின் சூழ்ச்சியினின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையின் மறைப்பினுள் வைத்துள்ளீர். நாவுகள் கிளப்பும் பூசலினின்று அவர்களை பாதுகாத்து உமது கூடாரத்தினுள் வைத்து காக்கின்றீர். கடவுளுக்கு பயந்து வாழ்கின்ற பொழுது, நேர்மையான வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது, கடவுள் அவர்களை தம்முடைய கூடாரத்தில, தம்முடைய இருப்பிடத்தில மறைத்து வைத்து காப்பாற்றுகின்றார். 21வது வசனத்துல கடவுளை பார்த்து அவர் போற்றுகிறார். ஆண்டவர் போற்றி போற்றி, ஏனெனில் முற்றுகையிடப்பட்ட நகரினில் அவர் தம் பேரன்பை வியத்தகு முறையில் எனக்கு விளங்கச் செய்தார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரை போற்றுகிறார். ஆண்டவரே போற்றப்படுவீராக, ஏனென்றால் நான் உமது வியத்தகு பேரன்பை உணர்ந்திருக்கிறேன், பெற்றிருக்கிறேன். நானோ கலக்கமுற்ற நிலையில் உமது பார்வை நின்று விலக்கப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டேன். ஆனால் நான் உம்மிடம் உதவிக்காக வேண்டின போது நீர் என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தீர். முதலிலே இந்த ஆசிரியர் எப்படி உணர்ந்தார் என்று சொன்னால், துன்ப நேரத்தில கடவுள் என்னை பார்க்கவில்லை, அவருடைய பார்வை நின்று நான் விலக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறேன் என்று அவர் உணர்ந்திருக்கிறார். ஆனால் கடவுள் அவருக்கு உதவி செய்த பொழுது அவர் நன்றியோடு நினைத்து பார்க்கிறார், ஆண்டவர் எனக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார் என்று. ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள்.
இப்பொழுது அவர் மற்றவர்களுக்கு சொல்லுகின்றார், யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய அன்பை சுவைக்கிறீர்களோ, ஆண்டவர் அன்பிலே வாழ்கிறீர்களோ, நம்பிக்கையிலே வாழ்கிறீர்களோ, ஆண்டவர் காப்பாற்றுவர் என்ற ஒரு எதிர்நோக்கோடு வாழ்கிறீர்களோ, அந்த ஆண்டவரின் அன்பர்களே, அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதி உடையோரை பாதுகாக்கின்றார். ஆனால் இருமாப்புடன் நடப்போருக்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுக்கின்றார். ஆண்டவரை நம்பி வாழ்கிறவர்கள், ஆண்டவரிடம் பற்றுறுதி கொண்டு இருப்பவர்களுக்கு கடவுள் பாதுகாப்பு கொடுப்பார். ஆனால் ஆணவத்தோடும் கர்வத்தோடும் வாழ்கிறவர்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவர் பதிலடி கொடுப்பார், தண்டனை கொடுப்பார் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். நம்முடைய வாழ்வில நெருக்கடி மத்தியில் நாம் உறுதியோடும் வலிமையோடும் வாழ்வோம். இதைதான் இந்த திருப்பாடலுடைய முக்கியமான கருத்துக்களாக நாம் பார்க்கின்றோம். ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம். நீர் எங்களுக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறீர். உமக்காக நாங்கள் வாழ்கிற பொழுது, நம்பிக்கை கொண்டு வாழ்கிற பொழுது, தெய்வ பயத்தோடு வாழ்கின்ற பொழுது நீர் நிறைய நன்மைகளை எங்களுக்கு புரிகின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்யும் நன்மை மிகுதியானது. நாங்கள் எல்லா வேளையிலும் உம்மையே நம்பி வாழ்கிறோம். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே நீரே துணையாய் இருப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை தொடர்ந்து பாதுகாத்தருளும். உமது முகத்தின் ஒளி எங்கள் மீது வீச செய்யும். ஆண்டவரே, உமது ஒளி இந்த உலகின் மீது வீசும்படி செய்வீராக. இருளை போக்கி உமது தெய்வீக ஒளியால் இந்த உலகை ஆட்சி செய்வீராக. அன்பு தந்தையே, நாங்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கி வாழவும் உம்மிடம் பற்றுறுதி கொண்டு வாழவும் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.